வாழ்க வளமுடன். வற்றாத செல்வம் பெருக கோவிலில் சொல்லிக் கொடுத்த கோலம். என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை காலை ஆறு ஐந்து முப்பதுக்கு வாசலில் கல்வுப்பு மஞ்சள் நீர் தெளித்து ஐந்தே புள்ளி தான் இந்த கோலம் போடுங்கள். மகாலட்சுமி வலம் வரும்போது இந்த கோலத்தை பார்த்து தொட்டு வணங்கி ஆசி வழங்கிட்டு போவாங்க. நம்ம ஆறு மணிக்குள் கொஞ்சம் உதிரி புஷ்பம் எடுத்து போய் அந்த கோலத்தில் போட்டு வணங்கி பூவை அப்படியே எடுத்து வந்து பூஜை ரூமில் சின்ன தாம்பாளத்தில் வைத்து விளக்குக்கு பக்கத்தில் வைத்து வணங்குங்கள். மறுநாள் கால்படாத இடத்தில் காய்ந்துவிடும், போட்டு விடுங்கள். இது மாதிரி தொடர்ந்து செய்து வந்தோமானால் நிலையான செல்வ சம்பத் உண்டாகும், குடும்ப வளர்ச்சி அடையும். மகாலட்சுமி விஷ்ணு மார்பில் இருப்பது போல் கணவன்மார்கள் பெண்களை உதாசீனப்படுத்தாமல் ராணி மாதிரி வைத்து கொள்வார்கள். மகாலட்சுமி நம் வீட்டில் வாசம் செய்தால்தான் காசு பணம் என்று ஒரு பொருளே இருக்கும். காசு பணம் இல்லாமல் எந்த இதுவுமே செய்ய முடியாது. குடும்பத்தில் கலகலப்பான சூழலாக இருக்கும், சண்டை வம்பு இருக்காது. எல்லாவற்றிற்கும் பணம்தான் முக்கிய பிரதானம். இதை தொடர்ந்து நீங்கள் செய்து வந்தீர்களானால் உங்கள் குடும்பம் மேன்மேலும் பெருகி நல்ல வளர்ச்சி அடையும். இது உறுதியான ஒரு நம்பிக்கையுடன் நீங்கள் செய்யுங்கள். காலை ஐந்து முப்பதுக்கு நம்ம எப்போதும் எந்திரிச்சு எல்லாமே செய்வோம். அதனால் இந்த கோலத்தையும் இது மாதிரி நீங்கள் போட்டு செய்யுங்க. கோயிலில் ஒரு ஐயர் வந்து இதை சொல்லி நானும் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு தான் வந்துக்கிட்டு இருக்கிறேன். அடுத்த பதிவில் நான் வேறு ஒரு இது சொல்கிறேன். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.